என்னப்பா பண்ணீங்க?
பார்த்து வர பணமரமே
நீ உதவி போத்தான உதவி மாறுமேனியா?
எங்க ஏய்
இது எவன்டா ஆவத்தாங்க? அது இருந்தாப்ப கொஞ்சம் அடி கம்மி அடி கம்மியா இருக்கும் போல பார்த்தேன்.
இந்தாட சர வெடிதாவா?
அதுதான் அவர் சொன்னது.
அதுதான் அடி வாங்குது பாரு.
ஏண்டா டேய், ஒரு நாட்டு மகாராணி நான் ஓடி வரேன், அப்படி வந்து மாதிரி அறிவில்ல.
ஆ என்ன மோ நான் ஓடியாரு, நீ ஏன்னா எரிக்கு குதிங்க.
நான் இறங்கி ஓட மணி ஓடியாந்தா நான் ஏன் அவசரமா ஓடி வரேன்?
ஆ எது கூடாது?
ஏண்டா அரண்மனைக்கு வந்த நாள் முதல்ல அனைத்து வேலை நான் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கேன்.
ஆ
திருப்பி திருப்பி போலே அவன் எங்க இருக்கா, என்னத்த வேலை செய்யறா, இது வரைக்கும் ஆளே காணோம்.
ஆ
அவளை பாத்தியாடா?
ஓ எங்க தெரியுமா? போயிட்டு வந்து உடனே ஏந்துக்குது நேரா பாத்ரூம் உள்ள போகுது.
பாத்ரூம்
ஆ பாத்ரூம்ல போயிட்டு அப்படியே குளிச்சுக்குது. குளிச்சுட்டு தலையை விரிச்சு விட்டுக்குது. நைட்டு ஒன்று எடுத்து மாட்டிக்குது. பவுடர் எடுத்து அப்பிக்குது.
பவுடர் என்னதுடா?
ஆ இந்த கண்ணில் ஒன்று இந்த கண்ணில் ஒன்று விடுது. மைய எடுத்து விட்டுக்குது.
ம் Android mobile.
அப்படியே டெஸ்ட் பண்ணி எடுத்துக்குது. மண் வாரி வாயில கொட்டுருவேன். ஏதோ ஒரு போன் எடுத்துக்குது. மொட்டை மாடி மேலே ஏறிக்கின்னு கட்ட பசங்க மொட்டை பசங்க எல்லாம் நம்பரி வாங்கி வச்சுன்னு பாட்டு சப்புல விட்டு
டேய் வாட்ஸ்அப்ல இப்படிலாம் இருந்தா பாக்குற நாட்டு மக்களை யாரு கேவலமா பேசுவாங்க?
மெசேஜ் பண்ணு. ஆ எந்த தேவடியா பார்த்து அப்படின்னு காரி அவங்க சொல்லுவாங்க மாதிரி நானேவா பண்ணுவான்.
அவங்க சொல்லல உடனே சொல்லி கொடுத்துரு, அதை பார்த்து சொல்லுவாங்க.
ஆ சரி விடு.
மூவிதை படுத்த இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஆ யாரு?
அது திருட்டிய சக்காலத்தி, அந்த காவல்கால முண்டை, அந்த கொல்ல போட்டு, அந்த தேவடியாளுக்கு பிறந்த பொண்ணு
சக்காலத்தி உன் சக்காலத்தி அந்த தேவடியா
யார் தேவடியா?
அந்த பொண்ணுமா அந்த பொண்ணு ஏய் இந்த பொண்ணு சொன்னம்மா டோர் மூடுமா இறங்கிக்கிச்சு பாருமா.
அந்த நாடோடி நாகி எங்க இருக்கிற தேடி கண்டுபிடி.
ஆ பொட்டு நாயா கடை நாயா நாயின்னு சொன்னீங்க.
ஏய் ஏன் நீ பின்னாடி பாப்பாரு என்ன?
ஆ தேடுறதுக்கு ஆ கண்டுபிடிக்கிறேன்.
ஏண்டா அவ எங்க இருக்கிற தேடி கண்டுபிடி. அவளை இந்த ஊர்ல இன்னைக்கு நாறு மட்டை கிக்கிற மாதிரி டர்ரு டர்ரு கிக்கிற.
கைவிளக்கை ஏற்றி வச்சேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்துக்காக.
கை விளக்கை ஏற்றி வைத்தேன் கோயிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு பாசத்துக்காக.
எத்தனை கொண்டு வருகிறேன். அந்த கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக. வாழ்ந்து வந்த அன்பு உந்தல் வளர்வதற்காக, வந்திருக்கிற அன்பு உந்தல் வளர்வதற்காக, அந்த தாய் வருவாள் அண்ணனே நம் காவலுக்காக, அந்த தாய் வருவாள் அண்ணனே நம் காவலுக்காக. பாட்டமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உறவில்லை என்றதே.
இருமா இருமா இருமா, கத்தாத கத்தாத கத்தாத.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ. ஆமா ஏன்னா இப்பதானே பாய் ரொம்ப நாள் ஆசை, நீ தானே நேரம் வச்சுற பாய்ங்க. நானமா பண்ணுவேன்.
மூஞ்ச பச்சவனே,
ஜிகு ஜிகு ரயில் ஓட்டுறாங்களா?
மூஞ்ச பாத்தியா?
வண்டி ஓடுங்கல்ல நீ ஒரு பப்புன்னு.
அவசர ஏண்டா அவசரத்துல ஓடி வரும்போது அவளை பார்த்து கொண்டே வந்து கால் தவறி வீழ்ந்துட்டேன்.
ஆ ஆ மோ
ஒரு பெண் வீழ்ந்துட்டா தூக்கி விடுறமா என்ன செய்யணும்?
மோ நானும் தூக்கத்துக்கு தான் வந்தேன்.
என்னத்தா
கை பூச்சிமா மோ குரல் வச்சா அந்த துணி தெரிச்சிச்சுமா.
துணி தடுக்கண்டா. ஏண்டா இவ்வளவு தூரம் தேடி வரும், அவ ஆளே காணும்.
ஓ ஆ
அவ எங்கதான் இருக்கிறா? தேடி கண்டுபிடி அவளை.
ஆ
டேய் அம்மில வச்சு நான் ஒட்ட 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 அரைக்கிறேனா இல்லையா பாருடா.
நீ அரைச்சி நான் தோசை தொட்டு அப்படி துண்ணுடுறேன்.
என்னதா
நீ அரைய, நான் அப்படியே தோசை தொட்டு துண்ணுடுவேன்.
எங்க தோசை தொட்டு வாடா, அவ எங்க இருக்கு?
சரி சரி.
தாய் குலத்திலே மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் தலைமகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் குல மகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
உங்களை பார்த்து பார்த்து என் கண்கள் தாய் குலத்திலே மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் தலைமகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நாள் வர வேண்டும்.
நல்லவள் வாழ்ந்திருக்க நாள் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நாள் வர வேண்டும். அதை கை குளிரே காண்பதற்கே நாள் வர வேண்டும். அதை கை குளிரே காண்பதற்கே நாள் வர. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளவில்லை உள்ளவில்லை அண்ணனே.
மோ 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 நான் எதுவும் மோ நான் எதுவும் பண்ணலம்மா.
என்னை பார்த்தா எப்படிதான் தெரிஞ்சு உனக்கு?
நீ ஆட்டினே பண்ணியா உன் டிக்கியா?
என்னத்தா
நானும் ஆடிக்கினே வந்தேன். யதார்த்தமா நான் கால் தூக்குன உண்டு வந்து இடிச்சிச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முருகா, நேரம் உனக்கு மூஞ்சி ட்ராக் போட்டுருவேன்.
வந்து வந்து டேய் இவ்வளவு தூரம் தேடி வரும்,
ஆமா நானும் தேடிக்கிட்டு தான் வரேன், அவளை காணோம்.
அவ எங்க இருக்கான்னு தெரியல.
ஆ
அவ எங்க இருக்கிறா? சுத்தம் தேடி பாடுறா, விடவே விடாதுடா அவளை.
ஆ நம்பர் எங்க இருக்கிற நம்பர் சூத்த தேடி பாக்குறேன்.
அது எங்க இருந்து தேடுறா?
மோ நீ தானே?
சுற்றுலும் ம் சோத்த தேடுறா, சோத்த சோத்த இல்லாத போய்.
ஆ சுற்றுலாம். ஆ சரி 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 இங்கே போய் பார்க்குறேன். நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
அண்ணா,
சொல்லுமா, அண்ணனா வந்துக்கிறேன்.
அண்ணா, உங்களை தேடாத இடமே இல்லை அண்ணா.
ஓ ஏன் தேடுற? உள்ள டீக்கு போய் சண்டை போட்டுனுக்கிறான்.
நீங்கள் எங்க இருக்கின்றீர்களோ புரியவில்லை அண்ணா.
ஏன் எங்கிறான் தெரியலையா?
உங்களை பார்த்து பார்த்து என் கண்கள் எல்லாம் பூர்த்து விட்டது அண்ணா.
அதுதான் சொல்றது, சும்மா முகத்தை பார்க்காத எங்களை திரும்பி பாருன்றது.
நடந்து நடந்து என் காலெல்லாம் ஓய்ந்து விட்டது அண்ணா.
நாலுலேருந்து ஷூ வாங்கி தர சொல்றான் கம்முனு.
இந்த பாவி இனிமே உங்கள் முகத்தை பார்க்கவே முடியாதா அண்ணா?
ஐயோ காலைல பார்க்கலாம், ஒயின் சாப்பாட்டை கட்டிங்க லொட்டு போடுவான்.
நான் எங்க போய் தேடுவேன், என்னன்னு தேடுவேன் அம்மா.
ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. தேவடியா ஆமா ஆமா. ஓ, அந்த பொண்ணு ஓனு ஒப்பரேஷன் செய்யுதுமா? எதுக்கு இவரு? ஏன் இவரு? அவங்க அண்ணன் செத்துறாளா? இல்ல அவங்க அண்ணன் செத்துறாளா?
நான் செத்து பொண்ணும்
இல்ல இல்லம்மா, அது மாதிரி ஆகுது. எதுக்கு ஆகுது? ஓடு ஒப்பரேஷன் செய்யுது.
எவனா இருக்கிறாவா?
பேர் உட்காந்து.
ஆடி மகன்.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்
ஏன் வாவாடா தாயே இவளை தூக்கி
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
ஏய்
துள்ளி கண்களை கலக்கி வந்தேன், உனக்கால் எடுத்து ஆடி வந்தேன்.
ஏய் ஏய் அந்த பொண்ணு பாத்தியா? ஏய் ஏய் போ. ஆ ஏய் சௌடியா ஏய்
யாரைத்தான் நம்புவதோ
ஏய் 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 ஓடி புடு. ஏய் ஏய் போ ஏய் ஆ அந்த பொண்ணு ஏய் குள்ள பொண்ணு
அந்த உலகில் வாழ்வோ இறைவனுக்கு, என் மேல் அவளுக்கு கருணை இல்லை.
எந்த தேவடியா செத்துருவா.
அந்த உலகில் வாழ்வோ இறைவனுக்கு, என் மேல் அவளுக்கு கருணை இல்லை.
ஆ எழுந்துற எழுந்துற
கடலூர் வாழும் மைனை இவர்கள்தான் துணை இல்லை.
எங்கடி?
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
உள்ள போடு.
வேட்டையாடு மாடாடு காட்டு வருவாரே.
மோ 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 ஆந்தாம்மா.
ஆ சாப்பாடு வச்சு வச்சுக்கிற சாப்பிட்றியா?
என்னம்மா சாப்பிட்றது இல்லைம்மா நானு.
வேற என்ன தின்றா?
மோ மோ இதோ வராரு பாரு, அண்ணன் வராரு.
ஆ
அடிக்கிட்டு எங்க சொல்றது?
ஏன் வீட்டு போன?
இன்னும் அடிக்க சொல்லி துட்டு கொடுக்குறியாப்பா?
மோ அதெல்லாம் ஏடிஎம் கார்டு வந்து சொல்லி
நான் என்னம்மா பண்ண? என்ன பார்த்தாச்சுங்கிறா? மூணு பேரையும் சமாளிக்கிறேன்.
எவன் முன்னாடி சும்மா கிடப்பா, எங்க கை வச்சு பார்த்தலான்னு வந்து கை வச்சு பார்த்துட்டு போறான். எங்கிற கோபாலியா?
மோ ஏய்
யாரு?
மோ என்னம்மா என்னம்மா சாப்பிட்டம்மா.
ஆ சாப்பிட்டியா? இப்ப சாப்பிட்றியா?
வேணாம்மா, காலையில் தாம்மா.
வே ஏன் எப்ப சாப்பிடுவ? இது என்ன வேலை இது?
நானே எடுத்துட்டு வரலம்மா. நான் எங்க இங்க உட்காந்து திருச்சின்னு ஓ என் மேல சத்தியமா உன் மேல சத்தியமா அவன் தான் உள்ள போய் தூக்கின்னு வடான்னா.
வேற யாருக்கு? வேற யார்? யார் மேல?
யாரா? ஓ அப்படின்னு அவன் தான். ஓ
என்ன வேலை இது?
எடுக்கிற எடுத்துருமா எடுத்துருமா இப்ப எடுத்துருமா.
ஆ எப்பா?
வேட்டையாடு மாடாடே வித்தைகடாட்டு வருவாரே. வேட்டையாடு மாடாடே நாட்டு வருவாரே. காட்டில் வாழும் கிளியாகாமல் நாட்டில் நானும்
ஐ ஐ ஐ ஏய்
முசு முசு குசு குசு. அவரு டோர்ல சொருவினார், கீ வந்துச்சு. அவருக்கு சொருவு தெரியல, நான் சொருவி விட்டுறேன்.
அட டோரு மூடு, டோரு மூடு,
அப்பா அப்பா ஜாது மூடு ஜாது மூடுன்றாரு.
முதல்ல இந்த டோரு மூடு நீ.
என் மூடு, என் டோர் மூடினா இது வாங்கி போட்டு அடிக்கிறா.
ஏன் அழுவுற? எதுக்கு அழுவுற?
சரி சரி.
மூச்சு வெளியே வந்தது போனமாயிடுவேன். எதுக்கு அழுவுற? ஏன் அழுவுற?
மோ என்னம்மா
ஏன் அழுவுற?
அதுக்கு ஆடுறாங்கம்மா அவங்க.
அழுவலாமா? பெண்ணா பிறந்த அழுவலாமா?
அக்காரா வேலை பண்ணுவேன். ஆ சூ
உன்னை உன்னை யாராவது திட்டினாங்களா? அடிச்சாங்களா? எதுக்கு அழுவுற? எதுக்குடி அழுவுற?
கூட கூட வாய் பேசுவியா பேசுவியா பேசுற உம்மால பணமாகிடுவேன் நான்.
ஏய் ஏய் அந்த கல்லறா கல்லறா. ஏய் அந்த பாருல கவுத்தரலாம்.
டிஆர்
ஓ ஏமா உங்களுக்கு என்னம்மா செஞ்சாங்க? கம்முன்னு இருக்குமா? பூணூல் தானே? மோ அந்த பூணூல் அந்த மாத்தி போட சொல்றாங்க. ரொம்ப நேரம் இந்த பக்கமே தொங்கி நிற்குதான்.
யாரு யார் சொன்னது?
சொல்லிட்டேம்மா, கம்னு கம்னு. இதோ அதான் கண்ணாடிக்காராக்கா. இது ரொம்ப நேரம் இங்கேயே தொங்குதா, அந்த சைடில் மாத்தி போட சொல்றாங்க
சொன்னது சொன்னது யாரு?
கண்ணாடிக்கார.
பழம் வந்து தெரியல.
ஆமா ஆமா ஆமா
மூஞ்சி முன்னுக்கு அதுவா?
எல்லா கடையிலும் எம்மு போட்டுறாங்க.
இது ஆம்பியான் கட்டினது.
ஆமா
உன் ஆம்பியான் கட்டல என் கழுத்துல ஒன்று.
எல்லா கடையும் எம்முக்குது இல்ல.
உன் ஆம்பியான் கட்டியிருந்தா நீ நேராக மாட்டி வச்சுக்கோ. என் விருப்பம்.
ஆமா ஆமா
நான் எப்படி வேணா போடுவேன். குறக்க போடுவேன், நெடுக்க போடுவேன், கைக்கு போடுவேன், முட்டிக்கு போடுவேன்.
ஆமா நாங்க ஸ்டைல்ல போடுவோம்.
நான் மோசமான பொண்ணு, முக்கியமான பொண்ணு. என்கிட்ட வாயை கொடுத்துட்ட போயிட்டு எடுத்துக்கோ, டப்பா டான்ஸ் ஆடி போடுவோம். நான் ஆரம்பிச்சிட்டோம். யாரால
போடு போடு அப்படியே போடு.
யாரால இதெல்லாம் யாரால அடிக்கி யார் வரணும்?
வா இன்னொரு ஆள அப்படின்னு
ஒரு பெண்ணா பிறந்தவோ குடும்பத்து பெண் அழமாட்டா.
ஆமா ஆமா
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் குடும்பத்து பெண் குடும்பத்துல உட்காந்து அழக்கூடாதான்.
ஆமா அழிக்கூடாது.
அப்படி அழுதா குடும்பத்துக்கு ஆகாதான்.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது என்ன மத்த மேல வந்தேன்னு வச்சுக்க, அவன் தான். உன் பேர் என்னடா? ஹாய், உன் பேர் என்ன?
கொஞ்சம் பாதம்.
குடும்பத்து பெண் அழமாட்டா. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் குடும்ப பெண் மனசோட மக்கி கொண்டிருப்ப மாட்டா. அப்படி அழுதா குடும்பத்துக்கு ஆகாது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பெண்ணா பிறந்துவோ அழுவலாமா? ஏன் அழுவுற? எதுக்கு அழுவுற?
அழமாட்டேன், அழமாட்டேன்.
புஷ் புஷ்.
உம்மால பேசுறவா இருக்காது, பட்டாணி கொட்டுற மாதிரி கொட்டுப்படும் மூஞ்சி.
ஆமா கொட்டிச்சுல நான் பொறி பொறி துண்டுருவேன். அதான்
தேங்காய் பொறி தோன்ற புத்தி விட்டு போதா பாத்தியா?
சரி சரி.
அழுதுட்டு எங்க போற நீ? எங்க போற அழுதுக்கணும்?
நீதிமன்றம் செல்லுகிற நீதி கேட்பதற்காக.
அச்சோ ஓடுற நூலு. ஓ அவன் சொல்லுவாமா.
நீதிமன்றம் செல்லுகிற நீதி கேட்பதற்காக. ஆமா வண்டி,
நீதிமன்றம் பாரியா?
ஆமா வண்டி.
இங்கிருந்து போய் நீ நீதிமன்றத்துல நீதி கேட்ட வந்தியா?
கேட்ட உடனே
உன் பெரிய அண்ணன் திப்பு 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 திப்புன்னு ஓடியாச்சா?
ஓடி வந்து
நீதியும் கொடுப்பா ஏமாதாயா.
மா அதை குத்துட்டா யாரும்மா என்னம்மா பண்றது?
கைதான் பேசுது, அது ஏன் அதிகாரத்து
எத எத
சரி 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 அம்மா.
குடும்பத்துக்கு கொண்டு வருவோம். யாருக்காக நீதி கேட்க போற?
ஏன் சிறிய அண்ணன் என்ன தவறு செய்தார் அவருக்காக நீதி கேட்க செல்கிறேன் அண்ணி. ஆமா அண்ணி,
உன் சின்ன அண்ணுக்கு நீதி கேட்க போறியா?
உண்மைதான் அண்ணி.
ஒட்டிதான் ரத்த பாச.
ஏன் நீ ஒட்டாத அண்ணி.
அன்னிக்கிறாங்கடா, அண்ணி அது போது வாடா.
ஐயோ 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 அண்ணி,
அவன் வேலை அவன் வேலைக்கார பையன், அவனுக்கு உனக்கு என்னடியா ஒரு மொத்தம் கொடுக்குறான், அண்ணிக்கிறாங்க.
ஐயோ ஐயோ அண்ணி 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 நான் என்ன அண்ணி நான் சொல்றதுக்கு அண்ணி அண்ணி அவன் என்னமோ சொல்ல வராண்டி.
அப்பா
பாத்தீங்களா
பாய் பாய் தந்து பேசுறான்.
ஐயோ அம்மா எதை வேணா அடக்கலாமா? நீ வாயை மூட சொல்லிட்டு இதை மூட சொன்ன குசு வருது எப்படி அடக்கிறது? ஆ முடியல, அடிச்சுட்டா விட்டு வந்துட்டேன்.
சீ ஓடி போ.
ஐயோ ஏம்மா, ஐயோ ஏம்மா, ஓ குசு விட்டு வந்துட்டேன் நானு.
வா.
ஓ எது வந்தாலும் உன்ன என்ன சொன்ன குசு விட்டு சொல்றது இல்ல.
எருமை இதுல பெருமை என்ன உனக்கு பெருமை?
சரி
யாரு பண்ணாலும் நல்லா இருக்கும் உடம்பு.
மூஞ்சி வச்சுக்கிறேன் ஒரு காது போன காதுல மூஞ்சி.
என்னதேவா, என்னடா பண்ண?
ஆ அவன் பண்ணது நீ பார்க்க போறியா?
பார்க்கத்தான்.
உள்ள கை விட்டா நீ வந்து விட்டு பாக்குறியா?
நான் வர மாட்டேன். என்னடா விட்ட? டேய், உள்ள கை விட்டியாம என்ன தெரிஞ்சுதுங்க?
யாரா
ஏய், உன் சின்ன நீதி கேட்க போறியா?
அண்ணி? ஆமா அண்ணி.
உன் சின்ன என்ன வேலை செஞ்சான் தெரியுமா?
என்ன தவறு செய்தார்?
உன் சின்ன ஒரு சின்ன
அதான் என்ன தவறு செய்தார்?
அந்த சின்ன அண்ணன் என்ன சமாசாரத்துக்கு கூப்பிட்டாண்டி போன சமாசாரத்துக்கு.
என்ன செய்தார்? சமாச்சாரமா? அன்பி, வாடாங்க.
ஓ
கண் தெரியல கம்முனு.
என் அண்ணி என்னமோ என் அண்ணன் மீது என்னென்னமோ சொல்றாங்கடா, என்னால் நம்பவே முடியல.
யா என்ன சொன்னாங்க?
சமாச்சாரம் மட்டும் என்னடா?
சமாசாரம் தெரியாதா?
தெரியாதுடா, சத்தியமா தெரியாது.
சத்தியமா சமாசாரம் என்ன தெரியுமா?
என்னது தூவா?
ஆமா அப்படின்னு தெரியாதா?
தூணா என்னடா? தெரியாது.
சக்கலாக்கா சலாக்கா மக்களாக்கா மலாக்கா இன்னும் இது கூட தெரியாதா?
அதுவோ தெரியாதுடா, தெரியாது.
இன்னும் உனக்கு தெரியுமா? உங்க அம்மால ஓலை வெட்டலாமா?
என்னது?
யார் அம்மால ஓலை வெட்டலாமா?
ஓ அந்த பொண்ணு சொன்னம்மா. ஆ
நீ ஏறி ஓலை வெட்டன்னா என் குழந்தை ஐநூறு கொத்து கீழே இறங்கி தான் இறங்குவ நீ.
ஆ மோ
ஓலை வெட்டுறான் ஓலை
உன்னால நான் ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறேன்.
மூஞ்சி பத்தி அவனுக்கு ஓலை வெட்டுற மூஞ்சி தீர்ப்பு மூஞ்சி.
போ போ போடி உங்க அம்மா பேப்பர் சுற்றி.
ஆ
மோ நான் சொல்லம்மா அப்படின்னு முருகன்
ஆ
ஐ மாலை போட்டுக்கிற தெரியும்.
கேட்கல. டேய் என்ன சொன்ன? டேய் ஒரு சின்ன அண்ணங்கிற ஒரு சின்ன அண்ணன், ஒரு சின்ன அண்ணன் என்னை பொண்டாட்டி கூப்பிட்டாட்டி.
என்னது? என்ன தவறு செய்தாய்? யாரை பார்த்து என்ன வார்த்தை பேச நன்கு அறிந்து புரிந்து பேச வேண்டாம்.
ஆ பொறுமை பொறுமை வா பொறுமை வா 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 கிட்ட வா அப்பா புசினா வா.
நீ என் அண்ணையார் படித்தவர், பண்புள்ளவர், பாசமுள்ளவர், பரிவுள்ளவர். ஏன் கேட்க போறீங்க? அயலாடு சென்று பட்டப்படிப்பதற்காக சென்றார் அல்லவா? ஏன் அந்த நாட்டை பண்ணி பார்த்து காதலாசை கூறவை நேராக நாட்டிற்கு வந்தாரா? உங்களை அழைத்தாரா? முத்தத்தை கேட்டாரா? கட்டுப்பிடிக்க கூப்பிட்டாரா? தவறு செய்தலாம் நீங்கள் தான் தவிர ஒரு வழுது என் அண்ணன் தவறு செய்திருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க.